தடவை சாது சுந்தர் சிங்கும் அவருடைய சீசரும் ஊழியத்துக்காக ஒரு வயல் பகுதியில் கடந்து போனாங்களாம். அப்போ அந்த வயல் வரப்புக்கு பக்கத்தில் தண்ணியில் ஒரு தேள் வந்து கீழே விழுந்து உயிருக்கு போராடி கொண்டு இருந்ததாம். அதை பார்த்து கொண்டு இருந்த சாது சுந்தர் சிங் என்ன பண்ணாராம், தன்னுடைய கையினால் தண்ணியில் இருந்த தேளை தூக்கி வரப்பில் விட்டாராம். அப்போ விடும் பொழுது அந்த தேள் வந்து என்ன பண்ணுச்சான், அவருடைய கையில் கொத்திருச்சான். அப்போ அதையும் பார்க்காம அதை காப்பாற்றணுங்கிற முனைப்பில் அவர் இருந்தாராம். அதே போல் அவர் வரப்பில் விட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் கீழே தண்ணியில் விழுந்து மறுபடியும் போராடி கொண்டு இருந்ததாம். மறுபடியும் என்ன பண்ணாராம், அதை காப்பாற்றி கொண்டு வந்து வரப்பில் விடும் பொழுது மறுபடியும் கையில் கொத்திருச்சான். இதே போல் திரும்ப திரும்ப ஒரு மூணு தடவை நாலு தடவை அதே மாதிரியே அந்த சம்பவம் நடந்து கொண்டிருந்ததாம். அப்போ கூட இருந்த சீசர் கேட்டாராம், ஐயா நீங்கள் அந்த தேளை காப்பான்னு சொல்லி நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க, ஆனால் அது மறுபடியும் உங்கள் கையில் கொத்திக்கிட்டே இருக்குது, அதையும் நீங்கள் காப்பாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்டாராம். அப்போ சாது சுந்தர் சிங் வந்து அவருக்கு பதிலாக என்ன சொன்னாராம், அதாவது தேளுடைய குணாதிசயம் அது நம்முடைய கொத்துறது தான், அது அந்த உயிரினத்துக்கும் உள்ள குணாதிசயம். ஆனால் திரும்ப மறுபடியும் நமக்கு அதுக்கு தீமை செய்தோம், அது நம்மளை கொத்துதே அப்படின்னு சொல்லி அதை காப்பாற்ற விட்டோம்னா அது இறந்து போயிடும், அப்போ அதுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது விளக்கம் கொடுத்தாராம். அதாவது இயேசு கிறிஸ்து நமக்கு மனிதராகிய நமக்கு கொடுத்த குணாதிசயமே மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், நன்மை செய்யணுங்கிறது தான். வேத வசனமும் அதான் சொல்லுது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்துல, ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் என்று இங்கு வேதவசனம் சொல்லுகிறது. அதாவது மற்றவங்க நமக்கு தீமை செய்கிறாங்க, உபத்திரவம் பண்றாங்க, கேடு பண்றாங்க, பொல்லாப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு நாம மறுபடியும் அதற்கு பதில் செய்தோம் அப்படின்னா அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க என்னதான் நமக்கு தீமை செய்தாலும் நமக்கு மறுபடியும் மறுபடியும் நாம அவங்களுக்கு நன்மை செய்யும் பொழுது நிச்சயமா அவங்களுடைய குணாதிசயம் மாறும், நிச்சயமா அவர்கள் மாற்றம் அடைவார்கள், மனம் திரும்புவார்கள். நம்ம தொடர்ந்து அவர்களுக்கு நம்ம நன்மை செய்யும் பட்சத்துல அவர்களும் தீமை செய்வதை விட்டுவிட்டு மாறாக நமக்கு நன்மை செய்வர்களாய் அவர்கள் மாறுவார்கள். அதற்கு நாம நன்மை செய்வர்களாய் இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஒரு நாளும் ஒருபோதும் ஒருவருக்கும் தீமை செய்யவே இல்லை, அவர் நன்மை மாத்திரமே செய்தார். அப்ப இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறாருங்கிற அடையாளம் நாமளும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். என்னதான் மற்றவர்கள் நமக்கு தீமை செய்தாலும் திரும்ப திரும்ப அவர்களுக்கு நன்மைகளை மாத்திரம் நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து அதை தான் செய்தார். ஆகவே நாமளும் அதையே செய்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதே போல நன்மை செய்கிறவர்களையும் ஆசீர்வதிப்பார். நம்ம பிறருக்கு நன்மை செய்யும் பொழுது அவர்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார்.